தாளிப்பை போட்டுருவோம். ரெண்டு ரெண்டு வெங்காயத்தை போட்டு சட்னிக்கு, தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு. சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா, வீட்டில் வந்துட்டு புளிச்ச மாவு தான் இருக்குது. புளிச்ச மாவு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையாக இருக்குது. சரின்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எதுக்கு ஒரு கலவை தாளிப்பை போட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளிச்ச மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளிச்ச மாவு எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். மீ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு வெடிக்க விட்டுப்போம். கடுகு வெடிச்சிச்சு. கொஞ்சமாக சின்ன ஜீரகம் சேர்த்துப்போம். அப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாயும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வந்து இந்த மாவோட கலந்து சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ வந்துட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. எனக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லாவே நல்லா வதங்கிட்டு இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த மாவோட நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மாவில் கொட்டியாச்சு. நம்ம இது கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுப்போம்.
கலக்கல்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே இது கலந்து ஊற்ற வேண்டியதான். My cooking யாருன்னா மை சன்னு தான் குக்கிங். சரி, போதும் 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 போதும், ஆட்ட வேணாம், போதும். மை சன்னு தான் குக்கிங். தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இப்போ வாங்க தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த தோசை ஊற்றியாச்சு. அப்படியே திருப்பி போட்டாச்சு. அருமையான புளிச்ச மாவு தோசை இது ரெடி ஆயிடுச்சு. அருமையான புளிச்ச மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் பதில் சொல்லுங்கள். Okay friends, bye.